வணக்கம். நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில கல்விக் கொள்கைக்கு எதிராக செயல்படுத்தப்படும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். நீட் தேர்வினால் இதுவரை ஏராளமான ஏழை எளிய மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். மேலும் இவ்வருடம் நடைபெற்ற நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதால் தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். மேலும் கள்ளக்குறிச்சி விஷ சாராயத்தால் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதில் தொடர்புடையவர்கள் மற்றும் விஷ சாராயத்தை விற்பனை செய்தவர்கள் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இவ்வகையான விஷ சாராயம் விற்பனை செய்வதை முற்றிலுமாக தடுத்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மாணவர்களை சாவடிக்கும் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய். நீட் தேர்வால், நீட் தேர்வால் தடுப்பதற்கு துப்பில்லை, நிறுத்துவதற்கு துப்பில்லை. மோடியே, மோடியே, உடனடியாக நிறுத்திவிடு. நீட் தேர்வை நிறுத்திவிடு. தேவையில்லாத நீட். வாழிய, வாழிய, வாழியவே. மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே. நீட் தேர்வுக்கு எதிராக, நீட் தேர்வுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டத்தை சிபிஐஎம் முன்னெடுக்கும்.